ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டுமொத்த பாகிஸ்தான் பிளேயர்ஸும் வந்து நம்ம மேலே வந்து செம கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்கள், நடவடிக்கை எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு எதிராக தான் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்தியாவும் new zealand உம் வந்து ஃபைனலில் வந்து மோத போகிறாங்க. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா அணியை வந்து தோற்கடிச்சிட்டு நம்ம வந்து ஃபைனல் வந்தோம். செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா அணி தான் வந்து ஆடினாங்க. பாகிஸ்தான் வீரர்களும் சரி, ஆஸ்திரேலியா வீரர்களும் சரி என்ன சொன்னாங்கன்னா, ஆஸ்திரேலியன் டீம் வந்து இப்போ வந்து ஸ்ட்ராங்காக வந்து இல்லை, மெயின் பிளேயர்ஸ் வந்து இல்லை, அப்படி இல்லாத பிளேயர்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து ஜெயிச்சு இப்போ வந்து ஃபைனல் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. அது என்ன மெயின் பிளேயர்ஸே இல்லை, உங்கள் டீமில் இன்ஜர்னால அவங்க ஆடலை, வெளில போயிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ இதே ஆஸ்திரேலியன் டீம் தான் லீக் மேட்ச்லலாம் வந்து இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 300க்கு மேலே வந்து அடித்தாங்க. அப்போல்லாம் வாயை திறக்கல. பட் இப்போ மட்டும் வந்து இந்த மாதிரி வேணும்னே இந்தியா வந்து குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இன்னொரு புறம் வந்து new zealand அணி வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக 300 ரன்களுக்கு மேலே அபாரமாக வந்து அடிச்சிருப்பாங்க. நல்லா ஆடி new zealand வந்து ஃபைனல் வந்துருக்காங்க. ஆல்ரெடி லீக் சுற்றில் நம்ம வந்து new zealand வந்து தோற்கடிச்சிருக்கோம். ஆனால் அந்த முறை நம்ம என்ன பண்ணோம்னா, சடனாக 4 பவுலர்ஸை 4 ஸ்பின்னர்ஸ் வந்து கம்பீர் பிளேயிங் 11க்குள்ளே வந்து கொண்டு வந்தார். நம்ம ஸ்பின்னர்ஸை வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் new zealand பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பிளேயர்ஸ் வந்து ஆட்டம் இழந்தாங்க. ஏன்னா அந்த கேமில் வந்து new zealand அணி தான் வந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்து இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வருண் சக்கரவர்த்தி அடுத்தடுத்து விக்கெட்ஸை வந்து கைப்பற்றினார். அதனால வந்து அந்த கேம் வந்து new zealand கைவசம் இருந்த கேம் தான், அதை வந்து நம்ம வந்து கைப்பற்றணும். அப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் திரும்ப ஃபைனலாக நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு new zealand கொஞ்சம் அலர்ட் ஆவாங்க. சாந்தனர் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து ஃபைனலாக நிச்சயமாக வந்து பழிக்கு பழி வந்து வாங்குவோம், லீக் சுற்றில் ஆடின மாதிரி ஆட மாட்டோம், இந்த முறை கண்டிப்பாக நாங்கள் தான் கப்பு ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சாந்தனர் வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா டேவிட் மில்லர் அவர் வந்து செஞ்சுரி வந்து போட்டிருப்பார் இந்த செமிஃபைனல் போட்டியில் new zealand க்கு அகைன்ஸ்டாக போராடினார், கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணார். பட் அவரால் டீமை வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. அப்போ மில்லர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அதுதான் வந்து எங்கள் தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதாவது இப்போ இந்தியா கூட மேட்ச்னால் துபாயில் வந்து அவங்க ஆடணும், மற்ற மேட்ச்னால் அவங்க வந்து பாகிஸ்தானில் ஆடணும். ஸோ இதுதான் வந்து நாங்கள் எங்களுக்கு ட்ராவலே வந்து ஒரு டயர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மில்லர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக ஏதோ நம்ம வேணும்னே பண்ணுற மாதிரி நம்ம வந்து டீம் வந்து அந்தளவுக்கு ஒர்த் இல்லை அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பேசியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் முன்னாள் கேப்டனான பாபர் அசாமும் வந்து new zealand அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள், நிச்சயமாக நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு சாம்பியன் ட்ராஃபியை கைப்பற்றுறதுக்கு வந்து ஒரு தகுதியான ஒரு டீம் தான், தொடர்ந்து எங்கள் நாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இரு தரப்பு தொடர், அதுமாதிரி முத்தரப்பு தொடர், இந்த மாதிரி தொடர்களில் தொடர்ந்து நீங்கள் வந்து ஆடணும் அப்படின்னு நாங்கள் வந்து விருப்பப்படுறோம். உங்களால் நிச்சயமாக இந்தியா வந்து தோற்கடிக்க முடியும் சாந்தனர். ஸோ நல்ல கேப்டனாக நீங்கள் வந்து நல்ல கிரிக்கெட்டை தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கீங்க. இந்த லீக் இந்த சாம்பியன் ட்ராஃபியில் வந்து நல்லா வந்து ஆடி இருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஃபைனலில் நீங்கள் வந்து நல்லா ஆடணும். இந்த முறை வந்து கப்பு வந்து உங்களுக்கு தான். ஸோ நல்லபடியாக ஆடுங்க, ஆல் the best அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் கேப்டனான babar azam வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இந்தியாவுக்கும் new zealand உக்கும் ஃபைனல் அப்படிங்கிறப்ப பாகிஸ்தான் வந்து மொத்த வன்மத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா இதை நடத்துறது பாகிஸ்தான், அப்போ பாகிஸ்தான் வெளில போயிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான்லேயும் ஃபைனல் நடக்கலை, துபாயில் தான் ஃபைனல் வந்து நடக்குது. ஏன்னா இந்தியா ஃபைனலில் வந்து ஆடுறோம், அதனால இந்தியா மேலே ரொம்ப கொலவெறியில் கடுப்பில் வந்து பாகிஸ்தான் வந்துருக்காங்க. அதனால தான் இந்தியாவுக்கு ஒன்றுமே சொல்லாமல் new zealand அணி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி babar azam பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை வந்து வெளிப்படையாகவே வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. நன்றி.